உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். பாவத்தின் சம்பளம் சத்தியதேவனின் கிருபையும் நித்திய ஜீவனை அருளுமே. இந்த
இயேசு உங்களை ரசிக்கிறார். இயேசுவே.
புகலிடம் இயேசு ரட்சகர் ஆவியின் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் ஆவியின் பலியாக மாண்டாரே. பாவ சாபங்கள் தீரா வியாதிகள் பல தோல்விகள் உந்தன் வாழ்க்கையில்.
பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர், பாவியின் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர், பாவியின் பலியாக மாண்டாரே. பரமான சிலுவை சுமந்தவரே, பரமான சிலுவை சுமந்தவரே, பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர், பாவியின் பலியாக மாண்டாரே. இயேசுவிடம் ஓடி வா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு.
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய எல்லா விதமான ஒத்துழைப்புக்காக நன்றி. இன்றைக்கும் அன்பான எங்களுடைய சுதாகர் சாலமோன் சுதாகர் ஐயா அவர்கள் உங்களுடைய குடும்பத்திலே கொடுத்த இந்த நல்ல உச்சிதமான மோருக்காக ஆண்டவருக்கு ஜூஸ கிரேப் ஜூஸ்க்காக நன்றி சொல்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் எல்லாரும் நடந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பார், கைகளிலும் கால்களிலும் நல்ல பலத்தையும் சுகத்தையும் கொடுப்பார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். இப்பொழுதும் அன்பான பிள்ளைகள் வசனம் சொல்வார்கள். நாம் அனைவரும் வசனத்தை கேட்போம். காவியா அவர்கள்.
குருத்தோலையை பிடித்துக்கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக இயேசு ஒரு கழுதை குட்டி மேல் ஏறி வருகிறார். ஆமென்.
குணமுள்ளவராய் கழுதை மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திற்கு சொல்லுங்கள். மத்தேயு 21:4.
கழுதையின் மேல் கழுதை குட்டியின் மரியின் மேல் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோனே குமாரனுக்கு சொல்லுங்கள்.
இப்படிப்பட்ட பவனியை அவர் ஏறெடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கின்றோம். அன்றைக்கு யூத மக்கள் எல்லாரும் நம்மை விடுவிக்க ஒரு ராஜா வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வெற்றி பவனியை அந்த இடத்துல வருகிறதான காரியத்தை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். யூத மக்கள் எல்லாரும் நமக்கு ஒரு இரட்சகர் வருவார், அவர் நம்மை விடுவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் எருசலேம் வீதி வழியிலே நுழையும் போது தன்னுடைய வஸ்திரங்களை போட்டு மரக்கிளைகளை போட்டு அவர்களை வரவேற்றார்கள் சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த காரியத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்க சொல்ல முடியாதுதான் இந்த ஊர்வலம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இது சடங்காச்சாரமாக செய்கிறார்கள் சொல்லி நினைக்கலாம். வேதத்திலே ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட காரியத்தை முன்மாதிரியாக செய்து கொடுத்திருக்கார். அடக்கமுறையாய் என் தேவன் தேவாதி தேவன் இந்த உலகத்திலே வந்தார். வந்தது மாத்திரமல்ல, அவர் சிலுவையிலே அறையப்பட்டு நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். இந்த உலக மக்கள் எல்லாரும் பாவத்திலே அழிந்து போகிறதான வேளையிலே ஒரு தெய்வம் நமக்கு விடுவிக்க வந்தார் என்று சொன்னால், தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் என்று சொன்னால், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நீங்கள் எந்த வேதத்தில் எது பார்த்தாலும் மனிதனுக்கென்று ரத்தத்தை சிந்தின தேவன் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரே அல்லாமல் ஒருவரும் தேவனிடத்திலே வரான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நாம் பிதாவினிடத்தில் போவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். அவருடைய அந்த போதகத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே நாம் நடப்போம் என்று சொன்னால் நித்திய ஜீவனை தருவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கட்டுகளில் இருந்தாலும் சரி, பில்லி சூனிய இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். அந்த ரத்தம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். அந்த ரத்தம் உங்களை எல்லா சாப கட்டுகளிலிருந்து விடுவித்து மீட்டுக் கொள்ளும். ஆகையாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கிராமத்திலே இந்த தெருவிலே அநேக மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே இருக்கிறதான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி அருமையான நம்முடைய தெய்வம் நம்மை அழைக்கிறார். நீங்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்கள் சொன்னால் உங்களுடைய குடும்பத்திலே சந்தோஷம் வரும், சமாதானம் வரும், நோய்களிலிருந்து விடுதலையாக்கப்படுவீர்கள். இதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் சொன்னால் ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திலே வல்லமையான காரியத்தை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆகையாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான கிராமவாசிகளே, உங்கள் யாவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. இங்கே பக்கத்தில் புத்தகரம் பகுதியிலே ECI திருச்சபை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாரந்தோறும் காலை 8:30 மணிக்கு அங்க ஆலய ஆராதனை நடத்தப்படுகிறது. உங்களுக்கு விடுதலை தேவை என்று சொன்னால், உங்களுக்கு சுகம் தேவை என்று சொன்னால், கடன் பிரச்சனைகள் மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை வந்து தேடுங்கள். உங்களுக்காக போதகர் அவர்கள் இப்போது ஜெபிப்பார்.
எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காக மரித்து அடக்கம்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்று உயிருள்ள கடவுளாய் எங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நோயிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, ஆபத்திலிருந்து எங்களை மீட்கும்படியாக ஆவிக்குரிய நன்மைகளை கொடுக்கிற ஆண்டவரே, உமக்கு நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, அந்த சரீர பிரகாரமாக அவதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தந்து வழிநடத்தும், ஆவிக்குரிய விடுதலை தந்து வழிநடத்த வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, நிம்மதி இல்லாதபடி அநேக விதமான மக்கள் பொருளாதார பிரச்சனைகள், என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலும் தேறுதலும் மகிழ்ச்சி உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் எல்லா விதமான அந்தகார கிரியைகள், வானமெடுத்து பொல்லாத கிரியைகள், பிசாசுடைய அந்தகார கிரியைகள், பிலிசுனை கட்டுகள், ஏவல்கள், இன்னும் பல்விதமான அழகழிக்கிற அனைத்து விதமான அசுத்த கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக உதவி செய்யுங்க. அவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அவர் போகும்போது வரும்போதும் அவருடைய வேலை ஸ்தலங்களிலும் கர்த்தருடைய வல்லமை கூட இருந்து வழிநடத்தட்டும். அந்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவராகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல ஆரோக்கியம் உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகள், என்னை தேர்வு எழுதுகிற பிள்ளைகள், தேர்வு எழுதின பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுத்து ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் ECI தூய யோவான் ஆலயத்தின் மூலமாக அன்பான இந்த பகுதியில் மக்கள் எல்லாரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக சமாதானமாக வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
நாம் வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம். நாம் வீரநடை நடப்போம். கர்த்தருக்கு பிடித்திடுவோம். நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம். நாம் வீரநடை நடந்திடுவோம். ஆயிரம்